الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد علمتم الذين اعتدوا منكم في السبت فقلنا لهم كونوا قردة خاسئين. خالفوا فيه اليهود والنصارى. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹ் ஜல்ல ஷானுஹுவின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சலாத்தும் சலாமும் என்றென்றும் நம்முடைய உயிருக்கும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபே தாபியீன்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், நாதாக்கள், சாலிஹீன்கள், சித்திகீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், உலமாக்கள், ஹுஃபாதுகள், தாயிகள், ஹுஜ்ஜாஜுகள், முஅத்தமீர், உம்ரா செய்யக்கூடிய அன்பர்கள், அனைத்து முஸ்லிம்கள் மீதும் நிறைவாகவும் முழுமையாகவும் உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியோர்களே, இஸ்லாமிய வருடத்தின் முதல் நாள் அல்ஹம்துலில்லாஹ்.
முஹர்ரம் எப்படிப்பட்ட ஒரு மாதம் என்று சொன்னால், அதை பற்றி பல நபிமார்களுடைய சம்பவங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. பரக்கத்திற்குரிய மாதம் என்பதாக, செழிப்புக்குரிய மாதமாக இருக்கிறது, சிறப்புக்குரிய மாதமாக இருக்கிறது, நன்மைக்குரிய மாதமாகவும் இருக்கிறது. அல்லாஹு தஆலா இந்த முதல் பத்தில் குர்ஆனிலும் தெளிவாக சொல்லியிருக்கின்றான், வலையாலின் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியமாக என்று. பல உலமாக்கள் முஹர்ரமுடைய 10 என்பதாகவும் குறிப்பிடுகிறார்கள். ஆனால் துரதிருஷ்டம் என்னவென்றால், பல நபர்களுக்கு இது அபயம் கலந்த நாட்களாகவும் முசீபத்தாகவும். சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிக்காவை வைக்க மாட்டாங்க. முஹர்ரம்ல நிக்கா நடக்காது. ஜனாதா வந்து என்ன பண்ணுவாங்க, இஸ்ராயலுக்கு திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க இல்லையா? அவ்வளோ பலமான ஈமானோட இருந்துவாங்க. நம்ம மூசா அலைஹிஸ்ஸலாம் மாதிரி அடிச்சு அனுப்பிச்சாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் இஸ்ராயல. நம்முடைய ஈமானை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நவுது பில்லா லயாது பில்லா. இந்தியாவுடைய நிலைமை எவ்வளவு மோசமாக போயிட்டு இருக்குன்னு உங்களுக்குலாம் தெரியும். தெரிந்தும் நம்முடைய ஈமான்ல எந்த விதமான ஒரு மாறுதல் இல்லை, தொழுகையில மாறுதல் இல்லை, விசாலமான மனசுல மாறுதல் இல்லை. எல்லோரையும் அனுசரித்து போகணும் என்ற விஷயத்துல நமக்கு கருத்து வேறுபாடு, குப்பையில போட வேண்டிய கருத்து வேறுபாடு. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நவுது பில்லா லயாது பில்லா. குழந்தை பிறந்தா என்ன பண்ணுவாங்க மொஹரம்ல, சஃபர்ல? அந்த மாதிரி முட்டாள்தனமும் நடந்துட போதுங்க. ஏன்னா டெலிவரி இந்த மாசம் செய்யக்கூடாது, ரெண்டு உயிர் ஆபத்தாயிடும். சொல்றவன் ஹயாத்தோட இருப்பான், கணவன் இல்லை கணவன் வீட்டுக்காரங்க. கணவன்னா ஒரு பெரிய விஷயமாவும், கணவன் வீட்டுக்காரங்கன்னா கொம்பு முளைச்ச மாதிரியும், இந்த பெண் வீட்டுக்காரங்க கஷ்டப்படுத்துறாங்க பாருங்க. நவுதுபில்லா இல்லையாது பில்லா. நான் சொன்னேன்னா உங்களுக்கு ரெண்டு பொண்ணு, அதனால நீங்க சொல்றீங்கன்பாங்க.
எந்த நிக்கால அழுக்கான துணியுடன் முகம்லாம் சோர்ந்து போய் நிற்கிறானோ அவன் பெண்மணியுடைய தந்தைன்னு அர்த்தம். எல்லாம் புடிங்கிட்டாங்கன்னு அர்த்தம். இல்ல மாஷா அல்லா, சில நிக்கால அப்படி கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ். தவறுங்க, ரொம்ப தவறு. வியாபாரம் கிடையாது நிக்கா. சரி விடுங்க. முழுக்க முழுக்க ஒரு 10 நாளாக சோசியல் மீடியா முழுக்க முழுக்க வலம் வரக்கூடிய ஒரு பெயர் என்று சொன்னால் ஆயத்துல்லா. நான் சொல்ல, நீங்க தான் சொல்றீங்க, சொல்ல மாட்டீங்களே, படிச்சவங்கல்ல நீங்களாம். ஆயத்துல்லா குமைனியா ஆமீன்றாங்க பாருங்க. ஆஜியார். சோசியல் மீடியாவுக்கும் தொடர்பு இல்லை, நமக்கும் தொடர்பு இல்லை, அல்லாவுக்கும் தொடர்பு இல்லை. என்ன வாழ்க்கை இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. உண்மையாக சொல்கிறேன். எனவே தயவு செய்து யூத கூட்டம் எப்படிப்பட்டது என்பது நான் விளக்கம். இந்த சும்மால எவ்வளவு தூரம் போகும் தெரியாது, பெரிய தலைப்பு. இருக்கிற உம்மத்திலேயே பழைய உம்மத்து அவங்க தான். அவங்களுக்கு ஒரு நாடே கிடையாது. பழைய உம்மத்துக்கு நாடே கிடையாது. ஏன்னா அவ்வளவு நல்லவங்க எவ்வளோ. ஆனா அவங்க அவ்வளவு நல்லவங்கன்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியில நம்மள எத்தனை பேர் இருக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கோழி எப்படி இருக்குதோ கோழியுடைய சொல்லுங்க, நான் சொன்னா தப்பாயிரும். நான் சொன்ன வச்சுங்களா ஒது முடிஞ்சிச்சும்பாங்க சில பேர். அந்த வார்த்தையை சொல்லிட்டாரு. அதெல்லாம் சொன்ன காலம்லாம் இருக்கு தெரியுமா? ஒது செய்த பிறகு நாய் என்று சொல்லிவிட்டால் ஒது முறிந்துவிடும். ஒது செய்த பிறகு இன்னொன்னு இருக்க பிக்கா என்னங்க இன்னொரு மிருகம் இருக்கு, அது பேர் என்ன? பிக்கு பிக்கு தப்பா சொல்றோம், அது சொன்னா ஒது முடிஞ்சிடும்பாங்க. எவ்வளவு அறியாமல இருக்கும் பாத்தீங்களா? சொன்னா ஒது முடியும். சரி, அது அசுத்தமா இருக்கும், அது தொட்டா ஒது முடிஞ்சிருச்சுன்னா கூட பரவாயில்ல. அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, சொல்றங்களே, சாதாரண கூட்டம் அல்ல அது யூத கூட்டம். முழு உலகம் சந்தோஷமா இருந்துச்சு அவங்க ஓடுறத பார்த்து. நான் சொல்லுங்க, முழு மீடியா சொன்ன வார்த்தை, சில சங்கிகளை தவிர. நம்ம ஆளுங்க இப்படி உட்காந்துட்டாங்க, என்னடா இப்படி உதைக்கிறாங்களே பாய்ங்க.
நான் பெருமைக்காக சொல்லலைங்க, உலக அரசியல் தெரிஞ்சுக்கலன்னு சொன்னா நாம் உலகத்துல வாழ முடியாது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போறாங்க. மதீனாவுக்கு போனோன்னே அங்க பாத்தீங்கன்னா, அப்ப மதீனாவுடைய பேர் யஸ்ரிப். அவுஸ் ஹஸ்ரஜ் என்ற ரெண்டு கூட்டத்தார்கள் வந்து ஈமான் கொண்டார்கள். இவர்கள் தான் அன்சாரிகள் என்று அழைக்கப்படுகிறார்கள். அங்க 3 பேர் இருந்தாங்க, 3 கூட்டம். யூத கூட்டம் 3 இருந்துச்சு. ஒன்று பனு கைன்கா, இன்னொன்னு பனு நதீர், இன்னொன்னு பனு குரைதா. உலகத்திலேயே அழகான அரசியல் தலைவர் ரசூலுல்லாஹ் விட வேற யாருமே கிடையாதுங்க. ரசூலுல்லாஹ் இமாமத்துக்கு மட்டும் தலைவர் அல்ல, ஹிலாஃபத்துக்கு மட்டும் தலைவர் அல்ல, எல்லாத்துக்கும் தலைவர். தாவத்துக்கு தலைவர், ஹஜ்ஜுக்கு தலைவர், எல்லாத்துக்கும் தலைவர். அழைத்து பேசுறாங்க. என்னன்னு, மதீனா இனிமே உங்களுக்கும் நாடு எங்களுக்கும் நாடு. மதீனாவுக்கு ஆபத்து என்று சொன்னால் நாம் எல்லாம் சேர்ந்து மதீனாவை காப்போம். இதேதான் இன்றும் சொல்கின்றோம். நம்முடைய தாய் நாடு இந்திய நாடு. இந்திய நாட்டை எவன் தொட்டாலும் நாம் இந்தியாவுக்காக வாழ்வோம். இதுதான் இஸ்லாமுடைய சட்டம். தெரியுமா உங்களுக்கு? இந்தியாவுக்காக உயிரை கொடுப்பது கூட மார்க்க சட்டம்தான். மாற்று கருத்து யாருக்குமே கிடையாது. நபி அவர்கள் மக்காவை பார்க்கும் போதெல்லாம் அழுதார்கள். உன்னை விட தேசம் கொண்ட ஒரு இடம் எனக்கு வேறு ஒன்றுமே இல்லை. காரணம் பிறந்த இடம். நாம் பிறந்த இடத்தை விட்டுருவோமா? யாருக்காக விட மாட்டோம். அது பாகிஸ்தானே இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. இதுதான் ஷரியத் சட்டங்க. புரிஞ்சுக்குங்க. ஷரியத்தும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. நம்ம சொல்லணும். எப்படி சொல்றது? நீங்களா ஒன்று புரிஞ்சுக்கிங்க. எப்படி சொல்லிட்டாருன்னா என்ன சொல்றதுன்னா, நௌசுபில்லா லயாசுபில்லா. எனவே சொல்லக்கூடிய நோக்கம், இப்படி பழைய கூட்டம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மஸ்ஜித் அக்ஸாவுக்கு மேல போகுது அந்த ஏவுகணைகள். அக்ஸாவை தொடலை. ஏன்னா அக்ஸா என்பது நமக்கெல்லாம் உயிருங்க, அவர்களுக்கெல்லாம் இது சும்மா பேருங்க, மறுப்பாளர்களுக்குங்க. புரியலையா? எப்போவாது வந்தா அப்படிதான் புரியாது. சரி, அல்ஹம்துலில்லாஹ் புரிஞ்சிச்சுன்னு சொன்னீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். மஸ்ஜித் அக்ஸா, மதீனா ரெண்டு பள்ளி. எப்படிப்பட்ட பள்ளினா யார் தொழுதாலும் 50,000 தொழுகையுடைய நன்மை கிடைக்கும். கிடைக்குமா கிடைக்காதா? எனவே யோ, இது பண்ணவன் யாருன்னு கேட்டீங்கன்னா அந்த அமெரிக்கா. நீ அடி பயந்துருவான் பாயின்னாங்க. அவன் ரெடியா இருக்கான். எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி பொருளாதார தடை அமெரிக்கா விதித்திருக்குது. யாருக்கு? ஈரானுக்கு. என்ன நினைச்சான்? சதாம் ஹுசேனுக்கு பிறகு ஆயத்துல்லா குமைனி என்ன வயது தெரியுங்களா? முக தோற்றத்தை பாருங்களேன், 84 வயது. நீ என்னென்னோ பண்ணி பார்த்தாங்க, ஆட்சியில தூக்குவோம், அதுக்கும் முயற்சி செஞ்சாங்க, கொலை செய்வோம் அதுவும் முயற்சி செஞ்சாங்க, முடிஞ்சா பண்ணிக்கன்ட்டாங்க. எல்லா இடத்துலயும் எதிர்கட்சிக்காரர் ஒருத்தர் இருப்பான், இருப்பானா இல்லையா? அல்லான்னு இருந்தா ஷைத்தான் இருப்பான்ல, ரசூல் இருந்தா அபுஜஹல் இருப்பான்ல, மூசான்னு இருந்தா இதெல்லாம் நீங்க சொல்லணும், ஃபிரௌன் இருப்பான்ல, இருப்பானா இல்லையா? அப்படி அங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிக்காரங்களை வந்து இவருக்கு எதிராக திருப்புனான். நாடுன்னு வரும் பொழுது, நாட்டு மக்கள் வரும் பொழுது ஏய் போடான்ட்டாங்க, எங்களுக்கு ஆட்சி தேவையில்லை. ஆயத்துல்லா குமைனி என்ன முடிவெடுக்கிறோ அதுதான். ஆனா அவங்க வம்ப விலைக்கு வாங்கலைங்க. முஸ்லீம்கள் எப்பவுமே வம்ப விலைக்கு வாங்க மாட்டாங்க. ஏன்னா ரசூலுல்லாவும் அல்லாவும் கற்றுக் கொடுத்த பாடம் இது நமக்கு. புரிஞ்சுங்களா? நிறைய சொல்லணும். டெல் அவிதா ஆடிக்கிட்டு இருக்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச புள்ளி விபரத்தை சொல்றேன், தவறா கூட இருக்கலாம், 20,000 பேர் இறந்திருக்காங்க. கதறாங்க, காசா மன்னிச்சிருங்க காசா வாசிகளே. இப்ப தெரியுதா? இத்தனை நாளா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அநியாயம் செய்யக்கூடாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேல போயிட்டு இருக்காங்க, 100 வருடம் நெருங்குது. ஹதீஸுடைய அடிப்படையில சொல்ற, இனிமே யூதர்களுக்கு இதுதான், திருப்பி அடிக்க மாட்டான், வந்து சரண்டாயிருவான் அப்படின்னு நினைச்சாங்க. போட்டு தள்ளிட்டான். மறுபடியும் என்ன பண்ணா, பெரிய இவர் மாதிரி இவர் அங்க அடிச்சாரு. கத்தர் கத்தர் தானே போன் பண்ணி சொன்னா, என்னுடைய சகோதரருடைய நாடு, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க எப்படி வாழ்றாங்கன்னு. இவன் முஸ்லீமா நம்ம முஸ்லீமா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அகீதாவுடைய பத்துவா என்னாலே கொடுக்க முடியும். அதோடைய முடிவெடுக்கக்கூடிய எல்லா ஹக்கும் அல்லாவுக்கு அல்லாவுடைய ரசூலுக்கு தானே இருக்கு. அதை பத்தி நான் பேச மாட்டேன். ஏன்னா நம்ம என்ன மாதிரி இருக்கோம், கொஞ்சம் மாறுதாலே பை அச்சா மாறே ஆகுற அப்படின்னு தான் கேட்கிறோம். கைசா மாறியா ஜபர்தஸ்த் மார் காயா சக்காஹனா, இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கிறோம். உதவி செய்யறதுக்கு யாருமே வர்றதில்லை, சுயநலமா வாழ்றோம். கத்தர்கிட்ட கேட்டாப்ல, உன்னுடைய பார்டர்ல மிக்க அமெரிக்கா பிளேன் அழிக்க போற, உனக்கு ஒன்றும் சேதமாவாது. தமிழகத்தை சேர்ந்தவங்களாம் சொல்றாங்க, நாங்க பயந்தோம் அந்த சத்தத்துல. அதை முடிச்சிட்டு தான் இவர் முடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் சொல்லிட்டாரு, போர் நிறுத்தம் போர் நிறுத்தம். எப்படி எனக்கு சொல்லக்கூடிய நோக்கம், பயந்து ஓடனாங்க சோதர்களே. இதுதான் நமக்கு மேல அல்லாஹ் ஒருத்தன் இருக்கிறான். எப்பவுமே வந்து பூனை பூனை கிடையாது.
இதுல நிறைய சம்பவத்தை சொல்ல முடியும். யூதர்களுடைய சேட்டை குர்ஆன் முழுக்க, குர்ஆன் முழுக்க இருக்குது. தன்னைத்தானே என்ன சொல்லிக்குவாங்க தெரியுங்களா? அப்னா உல்லாஹி, நாங்கள் அல்லாஹ்வுடைய பிள்ளைகள், வ அஹிப்பாஹு, அல்லாஹ்வுடைய நேசர்கள் சொல்லிக்குவாங்க. செய்யறது பூரா அத்துழியம். என்ன செய்வாங்க தெரியுமா? எந்த இடத்துக்கு போறாங்களோ அங்க தன்னுடைய ஆதிக்கத்தை பெருசாக்கிக்குவாங்க. மார்வாடி மாதிரி விளங்குறதுக்கு மார்வாடி மாதிரி சின்ன பொட்டி கடை ஆரம்பிப்பாங்க, எல்லாருக்கும் வட்டியை கொடுப்பாங்க, எல்லாரும் எனக்கு அடிமைடா, டேய் நம்மளால என்ன பண்ணுவான் கொடுக்கணுமே. இதுதான் செய்வான், முழுக்க முழுக்க இதான் செய்வான். டாமினேஷன் எல்லா இடத்துலையும். வடகொரியா என்ன சொன்ன தெரியுமா? உலகத்துக்கே இவன் நாசமானவன், மோசமானவன், உலக எதிரின்னா. வடகொரியா ஒத்துழைக்க வந்துட்டான், ரஷ்யா ஒத்துழைக்க வந்துட்டான், அந்த பக்கம் சீனா ஒத்துழைக்க வந்துட்டான், சோழி முடிஞ்சிருக்கும், ஓடிட்டாங்க ரெண்டு பேருமே. இது உண்மைங்க. இது நான் சொல்றது, நான் முஸ்லீம்கள் சொன்ன வார்த்தையை பார்த்து சொல்ல, நடுநிலையாளர்கள் பேசின பேச்சை வச்சு சொல்றேன். இதுவரைக்கும் சந்திக்காத, குறிப்பாக 100 வருடத்தில் சந்திக்காத அறிவு இஸ்ரேல் சந்தித்தது. அயன்டோம் வச்சு மிரட்டினான், எங்களை ஒண்ணும் பண்ண முடியாது, அயன்டோம் இல்ல ஒண்ணு இல்லை போலான்ட்டாங்க. அதை வச்சு ஒரு பெரிய வியாபாரம் பண்ணலான்னாங்க. சொல்லக்கூடிய நோக்கம் பெரியோர்களே சோதர்களே, அல்லாஹ்வுக்கு நாம் உட்பட்டு வாழ வேண்டும். ஒண்ணு இல்லை, நிறைய விஷயம் சொல்லணும். குர்ஆன் முழுக்க நிறைய பேசப்பட்ட ஒரு கூட்டம்னா இதுதான். குர்ஆன் முழுக்க ஜெர்மனி ஹிட்லர் 60 லட்சமா, ஆமா 60 லட்சம் பேரை கொண்டான். யார? யூதர்களை. கொஞ்சம் பேர் தான் இருந்தாங்க, அவனையும் முடிச்சிடுறேன்னா கேட்கல. சொன்னாங்க, இந்த கொஞ்சம் பேர் உலகத்தையே நாசம் பண்ணுவான்னா ஹிட்லர். ஜெர்மனியில போயிருந்து ஜெர்மனியே ஆட்சி படிச்சாங்க. இவர்களுக்கு நாடே கிடையாதுங்க, நாடோடிகள் இவர்கள். பைத்துல் முகத்தஸ் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலத்துல கிடைச்சது. கிறிஸ்தவ சகோதரர்கள் சொன்னார்கள், எங்க ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை கொல்ல வந்தவங்க யாருங்க? என்னங்க அப்படியே இருந்தீங்கன்னா எப்படி? ஈசா அலைஹிஸ்ஸலாம் கொல்ல வந்தவங்க அவங்க தாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பப்பட்ட கடைசி தூதர் யாருக்கு? இவங்களுக்கு தான். அதனால கிறிஸ்தவர்கள் சொன்னார்கள், ஹஜ்ரத் உமர் அவர்களே, இவங்கள் இங்க இருக்க விடாதீங்க, சும்மா இருக்க மாட்டாங்க இவங்கன்னு சொன்னாங்க. சும்மா இருக்க மாட்டாங்க. அவனுக்கு கெஞ்சினால ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செஞ்சாங்கன்னா, உங்க பகுதியில வாழ மாட்டாங்க, கிறிஸ்தவ பகுதியில அவங்க இருக்க மாட்டாங்க, முஸ்லீம் பகுதியில இருப்பாங்க. அதான் இன்னைக்கு விளைவு என்ன? முஸ்லீம்கள் இறக்க குணமுள்ளவங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, உங்களை அப்படியே முறைக்கலாம் வச்சுங்களேன், அவர்கிட்ட போய் சந்திச்சிருங்க, கூலாயிருவார். போலே பாலே முசல்மான், எதுவுமே தெரியாது. பிரியாணி, மிட்டா, தால்ச்சா இதெல்லாம் கிளீனா இருக்கும். கரெக்டா இருக்குமா இருக்காதா? நோம்பு கஞ்சி, கஜூரு, வடை இதெல்லாம் கரெக்டா இருக்கும். யாருக்கு? நமக்கு. ஆனா அப்பாவி நம்ம உண்மையிலேயே அப்பாவி தான். நமக்கு எதிரி யாருன்னு பார்த்தா பலகீனமான மோதினாரு நம்மள மாதிரி. இந்த மாதிரி யார் அடிச்சா திருப்பி அடிக்க மாட்டானோ அவனை முடிக்கிறது. சரி, சொல்லக்கூடிய நோக்கம், மதீனால எத்தனை பேர் இருந்தாங்க? எத்தனை கூட்டம் இருந்துச்சு? 3 கூட்டம் இருந்துச்சு. பனு கைனுகா. அவனுக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா? ஒரு முஸ்லிம் பெண்ணை நவுதுபில்லா கடை வீதி அவங்க தான் வச்சிருந்தாங்க, பெரிய வியாபாரிகள். கடை வீதியில மானவப்படுத்தினாங்க. நான் விரிவா பேசுறதுக்கு தருணம் இல்லை, நேரம் இல்லை. அங்க இருந்த ஒரு சஹாபி யார் மானவப்படுத்தாரோ அவர் பாய்ஞ்சு அவனை கொண்டுட்டார். அங்க இருந்த அத்தனை யூதர்களும் அந்த முஸ்லீமை கொண்டுட்டாங்க. இந்த பிரச்சனை ரசூல்லாவுக்கு வருது. ரசூல்லா என்ன பண்றாங்க? பனு கைனுகா வெளியாக்குறாங்க. அடுத்தது யாரு? பனு குரைதா. இவங்க என்ன பண்ணாங்க? ரசூல்லாட்ட போயிட்டு, எங்கெங்கேயோ போறீங்களே, எங்க வீட்டுக்கே விருந்துக்கு வர மாட்டீங்க, விருந்தை ஏற்றுக்கொள்வது சுன்னத்து இல்லையா? ரஹ்மத்துல் ஆலமீன் ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. தனியா போனாங்க. அந்த சந்தர்ப்பத்தை தெரிந்து கொண்டு சுவத்துக்கு பின்னாடி நின்று பெரிய கல்லை போட்டு அல்லா யாதுபில்லா நவுதுபில்லா ரசூல்லா முடிச்சிடலாம். ஜிப்ரைல் ஸலாத்து வஸலாம் வந்து காப்பாத்துனாங்க. அப்புறம் பனு குரைதா அங்கிருந்து அகற்றப்பட்டார்கள். பனு நதீர் கடைசியில கந்தக்குடி யுத்தம், எதிரிகளுக்கு உதவினார்கள். இவன் சும்மாவே இருக்க மாட்டான். எப்படி சும்மாவே இருக்க மாட்டான். இன்னைக்கு காசாவையும் டெல் அவிவா ரெண்டையும் பார்த்தா குறுகிய நாள்ல முடிச்சுட்டாங்க. நான் பெருமையா சொல்லல, சொல்லக்கூடிய நோக்கம். அப்புறம் அவங்க அகற்றப்பட்டார்கள். குர்ஆன் நெடுக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள் இருக்கும். அவர்கள் தவறு செய்தார்கள் என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ்ல பல லானத் அல்லாஹ்வுடைய புறத்திலும் இறக்கப்பட்டிருக்கு. ஏங்க சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி முடிக்கிறோம்ல, பல பேர் நம்மள சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு துவானே தெரியாது.
இவனுங்க ஹஸ்ரத் மான்கள் அல் ஃபாத்திஹா அப்படின்னு சொல்லுவானுங்க. ஆமா, சொன்னவொடனே எவ்வளவு கொடுத்துட்றீங்க, நம்ம அப்படித்தான் பேசி ஆகணும். சூரத்துல் ஃபாத்திஹா என்னங்க? துவாவா சூறாவா? சூறான்னு எல்லாருக்கும் தெரியும், துவாவா இல்லையா? நீங்களே கூப்பிடுறீங்க, நீங்களே ஓதிட்டு போங்க, அழகா ஓதிட்டு போங்க, நானும் வந்து ஆமீன்னு சொல்லிக்கிறேன். ஒண்ணு, சூரத்துல் நாசு சூரத்துல் ஃபலக்கு துவாவா சூறாவா? சூரா பிளஸ் துவா. குல் அஊது பிரப்பில் ஃபலக், நான் பாதுகாப்பு தருகிறேன் காலை உடைய ரப்பிடத்தில். சரி, சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்று சொன்னால், சூரத்துல் ஃபாத்திஹாவுடைய கடைசி ஆயத் என்ன இருக்கு? கைரில் மக்தூபி அலைஹிம். இந்த மக்தூபி அலைஹிம் தான் யூதர்கள். இவர்களுடைய பாதையை கைர், கைர்னா வேண்டான்னு அர்த்தம். வலஸாலின் என்று சொன்னால் கிறிஸ்தவர்கள், இவர்களும் வேண்டாம், வழி தவறியவர்கள். கடலுக்கு பக்கத்துல இருந்தாங்க தாவூத் அலைஹிஸ்ஸலாத்துடைய காலத்துல, கடலுக்கு பக்கத்துல. அல்லாஹ் என்ன சொன்னா தெரியுங்களா? என்ன சொன்னா, சனிக்கிழமை மட்டும் மீன் பிடிக்காதீங்கன்னா. சூரத்துல் ஆராஃப்ல இந்த சம்பவம் இருக்குது. சனிக்கிழமை மீன் பிடிக்காதீங்க, ஒரு நாள் மீன் பிடிக்காதீங்கன்னா அல்லாஹ்வுக்காக. எப்படி இந்த கொதுபாவுடைய நேரத்துல வியாபாரம் செய்யறது ஹராம் தானே, அந்த மாதிரி நமக்கு. ஆனா அல்லாஹ் எதை தடுக்கிறானோ அதை சோதித்தும் பார்ப்பான். வந்து பார்த்தாங்க, சனிக்கிழமை தான் நிறைய மீன் கரையோரம் ஒதுங்குது. யோசித்தாங்க என்ன செய்யலான்னு. ஒரு பள்ளத்தை நோண்டி அந்த பள்ளத்துல மீன் வந்து மாட்டிக்கும். மறுபடியும் மீன் போகாது, திரும்பி எது போயிடும்? தண்ணி போயிடும். சனிக்கிழமை பிடிக்க மாட்டாங்க, ஞாயிற்றுக்கிழமை பிடிச்சுக்குவாங்க. புரியுதா புரியலையா? செப்டிக் டேங்க் மாதிரி ஏதோ பண்ணி விட்டு எப்படி எல்லா வேலையும் செய்வானுங்க. அயன்டோமை விற்கிறது தான் இந்த இதுவே அயன்டோம் மீனா இருக்குப்போம். 60,000 60 லட்சம் 1000 கோடியா லாஸு. சரி, இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. நல்லவங்க தடுத்தாங்க, அல்லாஹ் தடுத்திருக்கான் வேணாம் அப்படின்னு கேட்கல. இவங்க தடுக்கிறதுனால அந்த மாதிரி பிடிக்கிறவங்க தனியாயிட்டாங்க, தடுக்கிறவங்க தனியாயிட்டாங்க. அந்த பகுதியில பார்த்தா சத்தமே இல்லாம இருக்குது. எட்டி பார்த்தா எல்லாம் குரங்கா மாறி இருக்காங்க. நடந்த சம்பவ சோதர்களே, எல்லாம் குரங்கா மாறி இருக்காங்க. முஃபஸ்ஸிரீன்கள் சொல்கிறார்கள், அதில் வயது முதிர்ந்தவர்கள் பன்றியாக மாற்றப்பட்டார்கள். 3 நாள் யாரோ கேட்கிற மாதிரி இருக்குது, அப்ப சுத்துற குரங்கெல்லாம் இவன்களான்னு அப்படி கேட்டுறாதீங்க.
இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது ஒருத்தர் கேட்டாங்க, ஏன் அதுல அங்கங்க சுத்துத குரங்கு அது இவங்க தான் ஆனு. அங்க முஃபஸ்ஸிரீன்கள் சொல்றாங்க, 3 நாள் வரைக்கும் உயிரோட இருந்தாங்க, முகம் பூரா குரங்க மாதிரி அப்படியே மொத்தமா குரங்கு. அந்த சொந்தக்காரங்க வீட்டு வாசல்ல நின்று அழுவாங்களாம். 3 நாட்கள் பிறகு இறந்துட்டாங்க. இதுதாங்க அல்லாஹ்வுடைய அதி. அது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் எங்களுடைய சேட்டையை. ரொம்ப பயந்தவர்கள், அவர்களை யாரும் அடிக்க முடியாது, எதிர்த்து அடிக்க மாட்டார்கள், எதிர்த்து அடித்தாலும் அயன்டோம் காப்பாற்றும் என்ற ஒரு மூட நம்பிக்கையால் தான் அடிச்சிட்டு இருந்தாங்க. அது இல்லாத போனதால சுக்குநூறா ஆயிடுச்சுப்போம். அங்கிருந்து இத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் அடிக்கிறாங்க சர்வசாதாரணமான்னு. புரிஞ்சுங்களா? எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, ஷராரத் என்பது ஷைத்தானுடைய பழக்கம். அல்லாஹ் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹ் இடத்தில் போய் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கிறது. எனவே நாம் பதில் சொல்லியாக வேண்டும். அந்த பயமும் அந்த அச்சமும் அந்த அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கையும் நமக்கு இருந்தால் இப்படிப்பட்ட ஒரு சேட்டைகள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்காது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நமக்கு மேல் ஒரு பலம் இருக்கிறது, சக்தி இருக்கிறது தான் படைத்த ரப்புடைய சக்தி. நிறைய உலமாக்களுடைய கருத்து மஹதி அலைஹிஸ்ஸலாமுடைய காலம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. தஜ்ஜாலுடைய வருகை, இவங்களே இப்படி இருக்கானுங்களே, தஜ்ஜால் எப்படி இருப்பான்? இவனுக்கு தலைவன் அவன் தான், கார்பரேட் தலைவன் தான் தஜ்ஜாலு. முழு உலகத்தை ஆட்டி படைக்கிறது ஐடி ஃபீல்டு. லட்சக்கணக்கில் கொடுத்துட்டு சும்மா என்ன கேட்டா யாசகம் கேட்கின்ற ஒரு சம்பளம் கொடுக்குற மாதிரி தான் எல்லா அறிவையும் பிடுங்கிட்டு அப்படியாவது வாங்குறீங்களே. கார்பரேட்டுடைய ஆணி வேறு தான் தஜ்ஜால். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இருக்கும் பொழுதும் சரி இறக்கும் பொழுதும் சரி அல்லாஹ் அல்லாஹ் என்று வாழ்ந்து இறக்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தருவானாக. அதே மாதிரி முஹர்ரமுடைய 9, 10 அல்லது 10 11 நோன்பு வைப்பது சுன்னத்தாக இருக்கிறது. ஒரு வருடத்துடைய பாவத்தை அல்லாஹு தஆலா மன்னிக்கின்றான் என்பதாக ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா இந்த சுன்னத்தான நோன்பை நமக்கு நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். தொழுகின்றோர் தொழுது கொள்ளலாம். 5 நிமிடம்.